அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து நம்ம எல்லாம் பயன்படுத்தக்கூடிய சோப்பு, அந்த ரின் சோப்பாக இருக்கலாம், துணி துணி துவைக்கக்கூடிய சோப்பாக இருக்கலாம், உடம்புக்கு போகக்கூடிய சோப்பாக இருக்கலாம். அதோடைய மார்க்கெட் வேல்யூ எவ்வளோனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நாற்பத்தெட்டு பில்லியன் யூஎஸ் டாலர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது வந்து ஐம்பத்தோரு பில்லியன் டாலர் யூஎஸ் பில்லியன் டாலருக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறுலேருந்து எண்பது million U S dollar million dollar business, அது பில்லியன் டாலர் பிஸ்னஸ் அது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போன வருஷம் வரைக்கும் நாற்பத்தெட்டு பில்லியன் யூஎஸ் டாலர், இந்த வருஷம் முடியும் போது அது வந்து ஐம்பத்தோரு பில்லியன் யூஎஸ் டாலர். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் எழுபத்தி ஆறுலேருந்து எண்பது பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்புள்ள பிஸ்னஸ் வந்து சோப்புக்கு நடக்கின்றது. இதில் வந்து ஏஷியா பசிபிக்கோட மார்க்கெட் ஷேர் பார்த்திங்கன்னா முப்பத்தி கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது சதவீதம் முப்பத்தெட்டு புள்ளி எட்டு எட்டு சதவீதம், முப்பத்தொன்று முப்பத்தொம்பது சதவீதம் வந்து நம்முடைய ஏஷியா பசிபிக் ரீஜியனுடைய மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய சோப்போட அளவு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு ஒரு ஒரு குரு வழிகாட்டினார், அவரை நான் நம்புகிறேன். அவர் சொன்னது சரின்றதை உணர்ந்தேன், அதனால் அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் சோப்பு வாங்கியிருக்கேன்னா வாங்கியிருக்கேன், ஹமாம் சோப்பு இல்லை வந்து சிந்தால் ஏதாவது ஒரு சோப்பு. ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட வரும். அது யூஸ் பண்ணாதானே. அது ஏதாவது ஒரு ஸ்மெல்லுக்காக திடீர்னு ஏதோ ஒரு இடத்துக்கு போனோம், என் ஒய்ஃப்லாம் ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி சோப்பு போடுங்க, இல்லை எங்கள் அம்மா திட்டு திருந்துட்டுவாங்க, செம்ம திருந்துட்டுவாங்க. அப்போ வந்து சோப்பு போடுவேன் முகத்துக்கு, உடம்புக்கு மட்டும்தான். அதனால் சோப்பு கிடையாது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய குரு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, சோப்பு போடுவதால் எந்த நன்மையும் இல்லை, அது உடம்புக்கு கெடுதல். உங்களுடைய கை இருக்குது, அந்த கையை வந்து பல வகையான மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த கையை வந்து ஒரு ஏதோ சாப்பிட்ற பொருளை வச்சுட்டா உடனே அது ஊசி போய்டுதுன்னு சொல்கிறோம். அது எப்படி இது கை என்ன கரண்டி வச்சா ஊசி போடல, அப்போ இந்த கையில் ஏதோ மேஜிக் இருக்குல்ல. அப்போ நீங்கள் நல்லா குளிக்கணும்னா உங்கள் உடம்பை வந்து உங்கள் கை உங்கள் உங்கள் சொந்த கையால் நல்லா தடவி நல்லா அமுக்கி விட்டு குளிச்சிங்கனாலே அது ஆக சிறந்த குளியல், அதுவே போதும். இதுக்கு தனியாக சோப்பு தேவையில்லை என்பது என்னுடைய குருவோட கருத்து. ரெண்டாவது, இதை வந்து மாறுபட்ட கோணத்தில் நான் பார்க்குறேன். இப்போ என்னுடைய குரு சொன்னது உண்மை, அவர் அவருடைய நாலேஜுக்கு சொல்லிட்டார். இப்போ நான் அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது இந்த சோப்பு உபயோகப்படுத்துவதால் தண்ணீர் வந்து எவ்வளோ பொல்யூட் ஆகும், நீர்நிலைகள் யோசிச்சு பாருங்கள். அது நல்லதா, அது சரியா, அது தகுமா அப்படின்றதான் நான் உங்களுக்கு முன் வைக்கக்கூடிய கேள்வி. இது என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துன்னு இப்போ சொல்கிறேன் நான். இது இந்த கெமிக்கல் தானே சோப்பு என்பது, அதில் பாஸ்பேட் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நீரோட குவாலிட்டி, நீரோடைய தன்மை வந்து குறையுது. நம்பர் ரெண்டு, அந்த நுரை அப்படின்ற ஒரு விஷயம் அந்த சோப்பால் வர்றதுனால அது நீருக்கு மேலே, நீர்நிலைகளுக்கு மேலே வந்து படரும்போது சூரிய வெளிச்சம் வெளிச்சம் வந்து அந்த நீர்நிலைகளுக்குள்ளே ஊடுருவ முடியறதில்லை. அது வந்து அது என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்குதுன்னா, அது பாசிகளை அதிகரிக்கக்கூடிய வேலையை பண்ணுது. பாசிகளை அதிகரிச்சுன்னா ஆக்சிஜன் குறைஞ்சிரும். அப்போ ஆக்சிஜன் குறைஞ்சுன்னா வந்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு வந்து வாழ்க்கை இல்லாமல் போயிடும். ஸோ நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சோப்பால் எவ்வளோ தீமைகள் நடக்கிறத பற்றி நீங்கள் புரிஞ்சுங்க. சோப்பு உப உபயோகப்படுத்தணுமா வேண்டாமான்றது உங்களுடைய நாலேஜுக்கு, உங்களுடைய க கருத்துக்கே விட்டுறேன். நான் யூஸ் பண்ணுறதில்ல, அவ்வளோதான். ரெண்டாவது வந்து மத்திய பிரதேஷில் சச்சின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா அவரை ஒரு பாம்பு கடிச்சது. அவரை உடனே ரொம்ப சீரியஸாக அட்மிட் பண்ணுறாங்க. அவர் இறந்து போயிட்டார் அப்படின்றதெல்லாம் செய்தி இல்லை. அவரை அட்மிட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அவர் கடித்த பாம்பு செத்து போயிடுச்சு. இது வந்து பெரிய மெடிக்கல் மிராக்கிள். அப்போது அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு அந்த ஊர், அந்த மத்திய பிரதேச இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், இந்த சச்சின் வந்து சிட்சிடியா, பிசுண்டா, பல்சா, ஜாமுன், மாம்பழம், துவார், ஹஜன், கரஞ்சி, வேம்பு இது போன்ற நிறைய மூலிகைகளுடைய குச்சிகளை யூஸ் பண்ணி தான் அவர் பல் விளக்குவாராம். அதனால் அவருடைய ரத்தம் வந்து பாம்புக்கு கெடுதலாக ஆனதாக ஒரு தகவல் அவர் சொல்கிறார். ரெண்டாவது டெக்னிக்கலாக இன்னொரு ரீசன் இருக்குது. அது வந்து ஒரு பாம்பு ஒருத்தனை கடிச்சிட்டு ஷார்ப்பாக திரும்பும்போது அதனுடைய விஷப்பை உடைந்து அதுக்கே மரணத்தை ஏற்படுத்துன்றது ரெண்டாவது செய்தி. பட்டு இந்த இடத்துல அந்த சச்சினை கடித்த பாம்பு சாதாரண பாம்பு இல்லை, அது அது டோங்கர் பேமியா அப்படின்னு ஒரு பாம்பு வகை இருக்குது. அந்த பாம்பு தான் அவரை கடிச்சிருக்கு. அதுலேருந்து அவர் தப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் இயற்கையோடு இருந்திருக்காருன்றதான் இங்கே நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் இயற்கையை நோக்கி உங்களை நகர்த்துங்கள். நகரம் போதும், நரகம் தான் நான் சொல்லுவேன். ஸோ நகரத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுங்கள். நான் இன்னும் கூடிய விரைவில் என்னோடய டெஸ்டினேஷன் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது இந்த வருஷ முடிவில் நான் அதை அனௌன்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு கதை. அந்த கதையோடைய ஹீரோயின் பேர் வந்து ரோசி. அவங்க வந்து எண்பத்தேழு வயதில் கல்லூரிக்கு வருவாங்க.
அப்போது ஒரு ப்ரொஃபஸர் சொல்வார், நீங்கள் முன்பின் தெரியாத ஒருத்தர்கிட்ட வந்து உங்களை அறிமுகப்படுத்தி நல்ல நட்பை வளர்க்கணும், இதுதான் ஃபஸ்ட் டே லெசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரோசி வந்து ஒருத்தர் மேலே கை வைப்பாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ரோசி இருப்பாங்க. அவங்க நல்லா எண்பத்தேழு வயசுனா பாட்டிக்கு எப்படி இருக்கும், தோல் சுருங்கி கொஞ்சம் கூண் விழுந்த மாதிரி. அவங்க வந்து கை வச்ச உடனே நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் அந்த கிளாஸ்க்கு வந்திருக்கேன். என்ன பாட்டி இந்த வயசில் கிளாஸ்க்கு கல்லூரிக்கு வந்திருக்கீங்களே ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இங்கே ஒரு நல்ல புருஷன் கிடைப்பான், பணக்கார புருஷன் கிடைப்பான், அவனால் பணம் நல்லா ஜாலியாக தண்ணி அடித்து ஜாலியாக இருக்கலாம், ரெண்டு மூணு பிள்ளை பெற்றுக்கலாம், அதுக்காக தான் வந்திருக்கேன்னு ரொம்ப காமெடியாக அவங்க சொல்லுவாங்க. அப்படியே அந்த டிஸ்கஷன் நீண்டு ரெண்டு பேரும் போய் மில்க் ஷேக் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. ஒரு ஒரு மூணு வருஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த கல்லூரியில் வந்து அவங்க ஒரு ஐக்கான் ஆகிடுவாங்க. அவங்க தான் வந்து விவிஐபி, ஒரு செலிப்ரிட்டியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே பிடிச்சி போகிறாங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, சூப்பராக பேசுவாங்க அப்படின்னோடனே மக்கள் எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப லை அவங்கள அவங்க எல்லாருமே விரும்ப ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு முறை ஒரு ஒரு விளையாட்டு பந்தயம், அந்த பந்தயத்தினுடைய இறுதி விழாவில் ரோசி பேசணும்னு சொல்லி எல்லோரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் அந்த ரோசியை கூப்பிட்டாங்க, பேச முடியுமான்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க பேசின விஷயங்கள் தான் நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஒன்று, இது எல்லாருக்குமே பொருந்தும். நாம் விளையாடுவதை நிறுத்துவதால் தான் முதுமை வருகின்றது. முதுமை வந்ததால் நாம் விளையாடுவதை நிறுத்துவதில்லை. நம்ம விளையாடுற நம்ம வந்து ஏன் விளையாட நிறுத்திட்டோம், வயசாச்சுங்க, காலு கீழ் உடச்சிக்கோம் அப்படின்னாலும் நிறுத்துறோம் அப்படின்னு சொன்னால் which is not correct. நாம் விளையாடுவதை நிறுத்துவதால் தான் முதுமையே வருகின்றது, அவங்களுடைய ஸ்பீச்சில் முதல் விஷயம். ரெண்டாவது, நாள்தோறும் சிரிப்பு வேண்டும். தயவு செய்து நகைச்சுவை கண்டுபிடியுங்கள். சிரிக்கணும். சிரிக்கிறதுக்கு எல்லாருமே வந்து கிலோ என்ன விலைன்னு வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நிறைய இடங்களில் கணவர் மனைவி கிட்ட சிரிக்க மாட்டார். ஏன்னா அது சிரிச்சுட்டா மனைவி கிட்ட தோத்துட்டன்ற ஒரு எண்ணம் இருக்கும். கடுக்கடு கடுன்னு இருப்பாங்க. இதே வெளியில் இருக்கக்கூடிய வேலைக்காரிலேருந்து கூட்டுறவு பெருக்கிலேருந்து எல்லாருமே சிரிச்ச முகமாக பேசக்கூடிய கணவர் சொந்த பெண்டாட்டிகிட்ட மட்டும் கடு கடு கடுன்னு இருப்பார். இது வந்து நிறைய இடங்களில் நான் ஃபிசிக்கலாக பார்த்துருக்கேன் அந்த விஷயத்த. அதனால் அது மாதிரிலாம் விட்டுட்டு, பிள்ளைங்கிட்ட கோவப்படுறதை விட்டுட்டு, அம்மா அப்பாட்ட கோவப்படுறதை விட்டுட்டு, அந்த நகைச்சுவை தயவுசெய்து கண்டுபிடிங்க. சூப்பராக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. மூணாவது, ஒரு கனவு வேண்டும். கனவுகள் நாம் இழந்துட்டோன்னா நாம் உண்மையிலே மரித்தவர்கள் ஆகிடுறோம், நம்ம செத்து போனவங்க ஆகிடுறோம். பலர் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் வாழாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தயவுசெய்து கனவு, நம்ம எல்லோருமே கனவுன்ற ஒரு விஷயத்தை நோக்கி நகரணும். அது என்ன கனவு வேணால் இருக்கலாம். அந்த கனவு நடக்குதா நடக்கலையானது அடுத்தவன் என்ன வேணால் சொல்லிட்டு போகணும். நமக்கு அதன் மேலே அந்த கனவு மேலே கனவின் மேலே ஒரு வெறி இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த கனவு கைகூடும். ஸோ தயவுசெய்து கனவு காணுங்கள். நாலாவது, வயதாக மாறுவதை விட வளர்ந்த மனதை பெற வேண்டும். நீங்கள் பத்தொம்போது வயதில் எதுவுமே செய்யாமல் இருந்தால் கூட, எதுவுமே செய்யாமல் படுத்து சாப்பிட்டு தூங்கிட்டே இருந்தால் கூட இருபது வயசு வரதான் போகுது.
அப்போது நான் இப்போ நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு ஐம்பத்தாலு வயசு வந்துட்டேன் அப்படின்னா அது யாராக இருந்தாலும் அப்படி தான் வரப்போகுது. அப்போது தயவுசெய்து வந்து வயது ஏறுவதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து நல்ல வளர்ந்த மனசாக பெற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியன்றதை அவங்க வலியுறுத்துகிறாங்க. வாழ்க்கையில் பச்சாபதம் இல்லாமல் இருங்கள். முதியவர்கள் பெரும்பாலும் தவறுகளுக்கு பச்சாதம் பச்சாபதம் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் செய்யாததை பற்றி தான் வருந்துவார்கள். ஸோ தயவுசெய்து யாரையும் பார்த்து வந்து பரிதாபப்படாதீங்க, அப்புறம் நீங்கள் பரிதாபப்படுற மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு. மரணத்திற்கு பயப்படும் மக்களே வாழ்க்கையை முழுமையாக வாழாதீர்கள். மரணத்திற்கு பயப்படும் மக்கள் தான் வந்து வாழ்க்கையை முழுசாக வாழலை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைப்பாங்க. அப்போ நாம் வந்து வாழ்க்கையை வாழனா மரணத்தை பய மரணத்துக்கு ஏன் பயப்படணும்? அது வரதான் போகுது. என்னைக்கு, அடுத்த நொடியா, அடுத்த மணி நேரமாக, அடுத்த வாரமாக, அடுத்த நாளாக, அடுத்த மாதமாக, அடுத்த வருஷமாக, பல வருஷங்கள் கழிச்சான்றதெல்லாம் விஷயம் இல்லை. எல்லாரும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் தான். என்ன தண்டனை தே தேதிகள் தான் வெவ்வேறு விஷயமாக ஒவ்வொருவருக்கும் மாறி இருக்கும். அப்படின்னும் போது நம்ம எல்லாம் மரணம் அடைய மாட்டோம் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா மரணமே கிடையாதுன்ற மாதிரியும் வாழக்கூடாது. மரணம்ன்றது வரும்போது வந்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு வாழ்க்கை தான் அந்த இடத்துல முன்னெடுக்கணும். நிறைய நிறைய பேர் என்னென்னா அந்த மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பயப்படுறதில்லை. மரணம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய நமக்கு வரவே வராது அப்படின்லாம் நினைப்பாங்க. நான் பயப்படணும்னு சொல்லலை, ஆனால் அட் the same time அந்த மரணம் வருவதற்குள்ளே நம்ம ஒரு ஆக சிறந்த வாழ்க்கையை முன்னெடுக்கணும். அப்போது நீங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழணுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மரணத்துக்கு பயப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து இனோவேட்டிபிள். அது வந்து யாராக இருந்தாலும் மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே, உயிரினமாக பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இந்த பூமியில் பிறந்த இருக்கக்கூடிய உயிரினத்துக்கும் அது உண்டு. வரும்போது வரட்டும். அந்த ஆக்சுவல் அந்த அந்த நாலேஜ் தான் நமக்கு எல்லாருக்குமே வேணும். அப்புறம் அந்த பா அந்த பாட்டு அந்த பாட்டி வந்து ஒரு பாட்டு பாடுவாங்க. பாடிட்டு ரொம்ப நல்லபடியாக முடியும். அவங்க வந்து டிகிரி வாங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிடுவாங்க. அந்த கல்லூரி ஃபுல் கல்லூரியும் போய் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த தான் அந்த கதை முடியும். இதோட லைஃப் லெசன்ஸ் என்னென்னா, எப்போதும் கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்வதற்கு தாமதம் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் கற்றுக்கலாம், எப்போது வேணால் கற்றுக்கலாம். அதுக்கு வந்து எந்த வித தாமதமும் சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள். நம்பர் ரெண்டு, நாள்தோறும் சிரிக்கவும் மகிழ்ச்சியை தேடவும் நீங்கள் முற்பட வேண்டும். நான் திரும்பவும் சொல்கிறேன், சிரிக்க மகிழ்ச்சியை தேட நீங்கள் முற்பட வேண்டும். மாற்றங்களை பயமாக நினைக்காமல் அவற்றில் புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். ஒரு மாற்றம் வருது உடனே பயந்துட வேணாம். அதில் ஏதோ ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, மேசிவ் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றைக்கி என்னோடய தளம் வேறு, நான் ஒரு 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 பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக மாறுவேன். அதற்கு வந்து நான் பயப்படலை. அந்த மாற்றம் வந்தபோது நார்மலாக மாற்றம் வந்து சோக் ஆகிற இடத்துல நான் வந்து விரிஞ்சேன். இன்றைக்கி உலகம் நம்ம கையில். ஸோ நீங்களும் மாற்றத்தின் மாற்றம் வரும்போது பயப்படாதீங்க. ஸோ நீங்கள் நினைக்கும் நேரம்தான் சரியான நேரம். வாழ்க்கை என்பது கால வரம்புக்கு உட்பட்டதல்ல, அது உங்கள் எண்ணத்திற்கு உட்பட்டது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ ரோஸோட வரலாறு இந்த உண்மையை நமக்கு நினைவூட்டு நல்லா நல்லா நினைவூட்டுகின்றது. இது நான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லோ எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்கிறது ஒரு விஷயந்தான், கற்றுக்கொள்ளுங்கள். நான் வந்து ப்ளஸ் டூ தான் படித்தேன் தயவுசெய்து சொல்லாதீங்க. நான் டென்த்து தான் படித்தேன்னு சொல்லாதீங்க. எட்டாவது படித்தேன்னு சொல்லாதீங்க. அது நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். ஏதாவது ஒரு பெண்ணாக இருக்கீங்களா, ஒரு டெய்லரிங் கிளாஸ் போங்க. ஒரு பெண்ணாக இருக்கீங்களா, ஒரு பேக்கிங் கிளாஸ் போங்க. ஒரு பெண்ணாக இருக்கீங்களா, சும்மா வீட்டில் உட்காந்துருக்கீங்களா, ஒரு சமையல் கிளாஸ்க்கு போங்க. ஒரு எம்ப்ராய்டரி போட கற்றுக்குங்க. ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி நகரணும். ஆண்கள் வந்து படிக்கவே இல்லை, எனக்கு படிக்கணும் அப்படின்னு படிக்கணுன்னா என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன் ஆண்களுக்கு நான் சொல்கிறேன், தயவுசெய்து படிங்க. ஒரு லாங்குவேஜ் படிங்க. ஹிந்தி படிங்க, ஃப்ரெஞ்சு படிங்க, இங்கிலீஷ் படிங்க, தமிழ் படிங்க, சான்ஸ்கிரிட் படிங்க, ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் பிடிச்சிருக்கோ எனக்கு எனக்கு தமிழை விட ரொம்ப பிடிச்சது தெலுங்கு தான். ஒரு முந்தா ஒரு நாலு நாள் முன்னாடி கூட வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார். அவர் தெலுங்கில் அவங்க ஒய்ஃப்ட்ட பேசுகிறாரு. நான் அதுக்கு வந்து ஆமோதிக்கிறேன். அவர் ரொம்ப டஃப்பாக தெலுங்கு கம்யூனிகேட் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு புரியல. அப்போ நீங்கள் அப்போ அவர் மறுபடியும் சொல்கிறார், இவருக்கு நல்லா தெலுங்கு தெரியுது, அதனால தான் அவர் அவர் அறியாமலே அவர் தலையை ஆட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெலுங்கு தெரியும், இப்போ நான் பேசுறதில்லை, நான் தொண்ணூத்தாறில் பேசுறதை விட்டேன், நாலு வருஷம் நல்லா தெலுங்கு பேசினேன், ஆனால் தெலுங்கு ஓரளவுக்கு எனக்கு அர்த்தமாகும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன் நான். அதனால் வந்து ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா மனிதன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. அதாவது மனிதர்கள் நம்மளை டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. டிஃப் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஆகணும், பெரிய வெற்றி இருக்கணும்னா நீங்கள் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை பண்ணணும். எல்லோரும் செய்கிற விஷயங்களை பண்ணிங்கன்னா எப்படி டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும்? அண்டு இது ஒரு பக்கம் கற்றுக்கிறது, லேர்னிங்கு லேர்னிங்ன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டால் போதாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செயல் செயல்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஆனால் செயல்படுத்தணும் அப்படின்னு வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி ஜாம் ஆகி நிற்பாங்க. நம்மளால் முடியுமா? நமக்கு வந்து மாதம் முப்பதாயிரம் வருது, நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும்? அது இருக்கிறதும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம எங்கே போய் நிற்கிறது? இந்த கவலைகள் உங்களுக்கு வரக்கூடாது. இது வருவதற்கான அவசியமே இல்லை. நீங்கள் வந்து சாக பிறந்தவர் தான். நானும் மறுக்க வேணாம், நீங்களும் மறுக்க வேணாம். ஆனால் சாவதற்கு முன் கொஞ்சம் சாதிக்க முயற்சி செய்யலாமே.
வந்தால் மழை, போனால் நம்ம எஃபர்ட் போச்சு, அவ்வளோதானே. பட் வந்துச்சுன்னா நம்முடைய நம்முடைய பேரன் பேத்திகள், மகன் மகள் மருமக எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா இது பண்ணார், எங்கள் மாமனார் இது பண்ணார், எங்கள் தாத்தா இது பண்ணார், எங்கள் தாத்தா தான் இதுக்கு வந்து இந்த விஷயத்தை அடுத்த கட்டம் கொண்டு போனார், எல்லாருமே இப்படி தானே பேசுவாங்க. அப்போது அந்த எஃபர்ட் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அப்போ அவங்களுக்கு பின் வரக்கூடிய த சந்ததிக்கு ஒரு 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 கிரிப் கிடைக்கும். அப்போ நம்ம தாத்தாவே எதுவுமே இல்லாமல் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு, நாமும் முயற்சி செய்வோம், நம்மளால் முன்ன முன்ன முடிஞ்சதை இந்த இந்த பூமிக்கு கொடுப்போம், அந்த பிரபஞ்சத்துக்கு கொடுப்போம், நல்லதோ கெட்டதோ ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு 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 உருவாக்கத்தை ஒரு ஒருத்தரோட மனசுலேயும் வந்து இந்த சந்ததி மனசில் கொடுக்கும். இது not only family, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறனா இருக்கலாம், சார் இப்படி பண்ணார், இவருக்கு இந்த ரிசல்ட் வந்தது, நம்மளும் ட்ரை பண்ணலாமே. அப்போ நீங்கள் வந்து ஒரு கலங்கரை விளக்கமாக உங்களை அறியாமலே நீங்கள் மாறிடுவீங்க. நீங்கள் இருக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் படமாக ஆனால் கூட நீங்கள் நீங்கள் நல்ல விஷயங்களை முன்னெடுத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு பாடமாக இருப்பீர்கள். ஸோ தயவு செய்து சிற்றின்பங்கள், குறிப்பாக இந்த போதை விஷயத்துக்கு ஃபுல்லாக போகாமல் அதுக்கான நேரத்தையும் பணத்தையும் சேர்த்து, அந்த நேரத்தையும் சேர்க்குறீங்க பணத்தையும் சேர்க்குறீங்க, அதை கொண்டு போய் ஏதோ ஒரு நல்ல நாலேஜ் என்ரிச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், உங்களுடைய அறிவு சுடர் வரட்டும், கொஞ்சம் பொங்கட்டும், அவ்வளோதான். அதுக்கான விஷயங்களை செயல்படுத்துங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் எனக்காக வந்து முருகர் பிரச்சனைகள்லாம் வந்து அவர் பேசியிருக்காரு. நான் அவர் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். நல்ல அற்புதமான மனிதர். அவர் இந்த போதை விஷயத்தில் நீங்கள் மாட்டி இன்றைக்கி ஜெயிலில் இருக்காருன்றது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் நம்ம நம்ம இந்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம் என்னென்னா, இந்த போதை யூஸ் பண்ணணும் பிடிக்குது, விற்றணும் பிடிக்குது, சப்ளை யார் மூலிமா வந்தது அதை எராடிகேட் பண்ணலை. ஸோ ஏதோ அவனோட சூழ்நிலை, அவன் குடும்ப கஷ்டம், ஏதோ ஒரு கொக்கைன்ற ஒரு போதையை யூஸ் பண்ணிட்டான். கொக்கைன்னா நட நடந்து வந்ததா, இல்லை ஸ்விம் பண்ணி வந்ததா, இல்லை பறந்து வந்ததா? அப்போ அந்த நெட்ஒர்க்கை கொலாப்ஸ் பண்ணணும்ல, அதை எராடிகேட் பண்ணணும்ல, அழிக்கணும்ல, ஒழிக்கணும்ல. ஸோ இந்த நடிகர் ஸ்ரீகாந்த் ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த விஷயத்துக்குள்ளே போயிருக்கக்கூடாது. இருந்தாலும் அவர் மீண்டும் வரட்டும், மீண்டும் வரணும், மீண்டும் வரட்டும். நம்ம ரெண்டு வந்து நான் அதனால தான் சொல்கிறேன், இது போல் விஷயங்களை ஒரு சாதிக்க துடிக்கிறவன் போயிட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் லைஃப் ரூயின்டு, அவன் லைஃப் வீணாக போயிடும். ஸோ அந்த நாம் வந்து வீ வீணர்கள் அல்ல, வெற்றியாளர்கள் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் பறைந்து சே பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.